கடகராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்றாங்கன்னு இப்போ பார்ப்போங்களா? சரி, கடகராசி அப்படின்னா நீர் சக்திக்கு நிறைந்தது. நீர் சக்தி தான் கடகராசி. அப்போ அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த கார்டு எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இந்த கார்டு என்னன்னு நீங்கள் பாருங்க. வாங்க, தி மூன் 18, இதுவும் மேஜர் ஆர்கனா கார்டு. சரிங்களா? த மூன் அப்படின்னாலே பாருங்களேன், கடகராசினாலே நீர் சக்தி, மூன் நிலவு, நீர் சக்தி, நிலவு, மனசு எல்லாம் ஒரு ஒன்று கூட தொடர்புடையது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிச்சுக்கோங்க. இப்போ சூரிய வெளிச்சம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முழுமையான வெளிச்சம்னு சொல்லலாம். நமக்கு எல்லாமே தெரியுது, நம்ம பார்க்க முடியாது, எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஆனால் நிலவின் வெளிச்சம் முழுமையானது அல்ல. நமக்கு நல்லா இருக்குது, ஒரு இருட்டான நேரத்தில் நிலாவோட வெளிச்சம் நல்லா இருக்குது. ஆனால் அது முழுமையான வெளிச்சம் அல்ல. மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. நிலவின் சக்தி, அந்த இயற்கையின் சக்தி, அந்த இறைவனோட சக்தி, அந்த இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய சக்தியை ரிசீவ் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சரியான முடிவெடுக்கக்கூடிய தருணம் உங்களுக்குள்ள இன்ட்யூஷன் வந்து சொல்லும் போது அப்போ நீங்கள் முடிவெடுங்க. அப்போ கடகராசினியர்களுக்கு என்ன சொல்ல வராங்க பிரபஞ்சம்? அந்த குழப்பம் நீங்கி சரியான முடிவெடுக்கக்கூடிய நேரம் வரும்போது உங்களுக்கு இன்ட்யூஷன் சொல்லும்போது நீங்கள் முடிவெடுங்க. நிச்சயமாக அந்த முடிவு சரியான முடிவாக இருக்கும். பிரபஞ்சத்தை நம்புங்க, உங்க வாழ்க்கையை நம்புங்க, உங்களை நம்புங்க, வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. இப்போ இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து இந்த டேரட் கார்டு ரீடிங் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டேரட் கார்டு அப்படின்னு நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, இல்லை இறைநிலை சம்மந்தப்பட்டதா, கடவுள் சம்மந்தப்பட்டதா, இல்லை இது எப்படிங்க நீங்கள் சயின்ஸுன்னு சொல்கிறீங்க, இல்லை சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா எப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் டேரட் கார்டு. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குல்லங்க. இந்த மனசுங்கிறது இறைநிலை சம்மந்தப்பட்டதா, சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, பக்தி சம்மந்தப்பட்டதா? நம்ம மனசு, ஆழ் மனசு, subconscious mind, super conscious mind, conscious mind, இதெல்லாம் எல்லாமே சேர்ந்தது தானே. அதே மாதிரி தான் பிரபஞ்சம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? பிரபஞ்சம்ங்கிறது சயின்ஸா, ஆர்ட்டா, இல்லை வந்து ஆன்மீகமா, பக்தியா, என்னது இது பிரபஞ்சம்? இந்த பேராற்றல் சொல்கிறோம். பூமி இருக்குது, பூமியில் செடி கொடிகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே எது சம்மந்தப்படுது? எல்லாமே கலந்தது தான். புரியுதுங்களா? அப்போ நம்மளும் நம்ம மனசும் அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் ரெண்டும் இணைந்து இருக்குது. ரெண்டுமே சயின்ஸ், எல்லாமே கலந்தது தான். இப்போ இந்த கலந்தது கூட எப்படிங்க இதை சேர்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த டேரட் கார்டும் நமக்கு உள் உணர்வுக்கும் சரி, பக்தி மார்க்கத்துக்கும் சரி, ஒரு மனசுன்னு சொல்கிறோம் பாருங்க, மனசா இதயம்னு சொல்கிறோமா? இதயம்ங்கிறது ஒரு பக்கமாக பார்த்தா சயின்ஸு, அதை மனசாக பார்த்தோம்னா அது வேற. அப்போ நம்ம மனசையும் நம்ம உள் உணர்வையும் வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியையும் இணைத்து நம்ம வாழ்க்கைக்கு இப்போ என்ன நிலை இருக்கோ ப்ளஸ் அதற்கு வழிகாட்டக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு.
அப்போ இந்த டேரட் கார்டு ரீடிங்கிறது வந்து முழுக்க முழுக்க எல்லாம் சம்மந்தப்பட்டது. சயின்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்டாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட், கான்ஷியஸ் மைண்ட், பிரபஞ்சம், எது வேணாலும் நீங்கள் பேர் சொல்லிக்கோங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த டேரட் கார்டு ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது நவம்பர் மாதத்துக்கான பலன். அதுவும் இந்த நவம்பர் மாதத்துக்கான பலனில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய, அதுவும் ராசி வச்சு பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்கிறாங்கன்னு இப்போ பார்ப்போங்களா? சரி, கடக ராசி அப்படின்னா நீர் சக்திக்கு நிறைந்தது. நீர் சக்தி தான் கடக ராசி. அப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த கார்டு எடுத்துருக்குறோம் இப்போ நம்ம. இந்த கார்டு என்னன்னு நீங்கள் பாருங்கள். வாங்க, தி மூன் 18, இதுவும் மேஜர் ஆர்கனா கார்டு. சரிங்களா? த மூன் அப்படின்னாலே பாருங்களேன், கடகராசினாலே நீர் சக்தி, மூன் நிலவு, நீர் சக்தி, நிலவு, மனசு எல்லாம் ஒரு ஒன்று கூட தொடர்புடையது. புரியுதுங்களா? சந்திரன், சந்திரனாலே மனோகாரகன் அர்த்தம். மனோகாரகன் நீர், நீர் சக்திங்க. அப்போ இது எல்லாமே ஒன்றா வருதுங்க. அப்போ பிரபஞ்சம் கடகராசி நேயர்களுக்காக சரியான கார்டை எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாமா இதுலேருந்தே? கரெக்ட். ஆமாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிச்சுக்கோங்க. இப்போ சூரிய வெளிச்சம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முழுமையான வெளிச்சம்னு சொல்லலாம். நமக்கு எல்லாமே தெரியுது, நம்ம பார்க்க முடியாது, எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஆனால் நிலவின் வெளிச்சம் முழுமையானது அல்ல. நமக்கு நல்லா இருக்குது, ஒரு இருட்டான நேரத்தில் நிலாவோட வெளிச்சம் நல்லா இருக்குது. ஆனால் அது முழுமையான வெளிச்சம் அல்ல. மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். கடகராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு இந்த மூணு மூலியம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள புதைக்கப்பட்ட பல உண்மைகள், பல விஷயங்கள் இருக்கு, அது உங்களுக்கு முழுமையாக தெரியவில்லை. புரியுதுங்களா? உங்களுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு, உண்மையான விஷயங்கள் இருக்கு. இப்போ நமக்கு வந்து இப்போ ஒரு உறவுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே போயிட்டு இருக்கோம், ஒரு உறவு கூட நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஷிப் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த உறவுங்கிறது இன்னும் முழுமையடையவில்லை. இந்த யாருக்கு? கடகராசினியர்களுக்கு மூன் இந்த கார்டு மூலியமாக சொல்ல வருது. ஏன்னா தெரியுது, ஓகே உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களை பற்றி, அதாவது அந்த உறவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்டை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர், ரெண்டு பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவர் உண்மையான நல்ல, ரெண்டு பேருமே நல்லவங்க தான், எல்லா மனிதரும் நல்லவங்க தானே, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தான். இருந்தாலும் அந்த உடனே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மூணு சக்தி என்ன சொல்கிறாங்க, இந்த டேரட் கார்டு என்ன சொல்கிறாங்க கடகராசினியர்களுக்கு, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மனிதர் ஓரளவு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் கெட்டவர்னு சொல்ல வரலங்க, ஓரளவு தான் அந்த உண்மை தெரிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய உண்மைகள் அவரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ பார்ட்னர்ஷிப் ஸ்டார்ட் பண்ணுறதாக இருந்தால் வெயிட் பண்ணுங்க. மனசில் ஒரு குழப்பமாக இருக்குது, எந்த முடிவு எடுக்கலாம் அப்படின்னா உடனே முடிவெடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்கள்.
யாரு ஏற்கனவே மற்ற ராசிக்கு சில சொல்லும் போது நம்ம முடிவெடுங்க, உடனே பண்ணிடுங்கன்னு சொன்னோம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்க இந்த கார்டு மூலியமா அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எந்த ஒரு டிசிஷனும் டக்கு டக்குன்னு எடுத்துடாதீங்க, அவசரப்படாதீங்க. நிதானமாக பொறுமையாக யோசித்து சிந்திச்சு எடுங்க. உங்கள் இன்ட்யூஷன், உங்கள் உள் உணர்வை கவனிச்சு எடுங்க. இந்த நேரத்தில் என்ன தெரியுமா ஆகும் உங்களுக்கு? நவம்பர் மாதத்தில் நமக்கு இன்ட்யூஷன் அப்படின்னு ஒன்று வரும், நமக்கு உணர்த்துதல் ஒன்று வரும், அதே மாதிரி உணர்ச்சியும் ஒன்று வரும், மனசுலேருந்து ஏற்படக்கூடியது. இது எது உணர்ச்சி, எது இன்ட்யூஷன், நமக்கு குழப்ப நிலை ஏற்படும். புரியுதுங்களா? இப்போ ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்றேன். இன்ட்யூஷனுங்கிறது ஒரு தடவை சொல்லும், எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்யணும்னு சொல்லும், செய்யாதன்னு எதையும் சொல்லாது இன்ட்யூஷனுங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஊருக்கு கிளம்பணும், புரியுதுங்களா? இப்போ நான் ஊருக்கு கிளம்பலாமா வேண்டாமா அப்படின்னு அமைதியாக உட்காந்துருக்கும் போது இன்ட்யூஷன் ஊருக்கு கிளம்புன்னு சொல்லும், இல்லைன்னா இங்கே இருன்னு சொல்லும். ஊருக்கு கிளம்பாதன்னு சொல்லாது இன்ட்யூஷன், சரிங்களா? இங்கேயே இரு, இங்கே வேலை இருக்குன்னு சொல்லும். ஆனால் மனசு என்ன தெரியுமா பண்ணும்? ஊருக்கு போக வேண்டாம், இங்கே இரு. அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, இன்ட்யூஷன் ஒன் வேர்டாக சொல்லும், ஒரே ஒரே வாக்கியத்தில் சொல்லும், பாசிட்டிவாக சொல்லும். ஒன்று ஊருக்கு போன்னு சொல்லும், இல்லை இங்கே இருன்னு சொல்லும். மனசு ஊருக்கு போக வேண்டாம், இங்கே இரு அப்படி ஆயிரம் காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அங்கே போனால் செலவாகும், ட்ராவலிங் டைம் ரொம்ப, இந்த மாதிரி பல காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறது மனசு. ஸோ எல்லாருக்கும் நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம், நிறைய விஷயம் பண்ணுறோம், இருந்தாலும் நம்ம மனசு எது, இன்ட்யூஷன் எது நமக்கு சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் தியானம் பண்ணுங்க. அப்போ யார் கடகராசி நேயர்கள், நீங்கள் தியானம் பண்ண வேண்டிய நேரம் இரவு நேரத்தில் தியானம் பண்ணுங்க. இரவு நேரத்தில் அமைதியாக ஒரு ஓப்பன் ஏரியாவில் போய் உட்காந்துக்கிட்டு முடிஞ்சால் பௌர்ணமி நிலவு பார்த்துட்டு முடிஞ்சால் உட்காருங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நிலவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே அமைதியாக கண்ண மூடி உட்காருங்க. அந்த நிலவின் சக்தி, அந்த இயற்கையின் சக்தி, அந்த இறைவனோட சக்தி, அந்த இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய சக்தியை ரிசீவ் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சரியான முடிவெடுக்கக்கூடிய தருணம் உங்களுக்குள்ள இன்ட்யூஷன் வந்து சொல்லும் போது அப்போ நீங்கள் முடிவெடுங்க. அப்போ கடகராசினியர்களுக்கு என்ன சொல்ல வராங்க பிரபஞ்சம்? நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து தியானம் பண்ணி அதுக்கப்புறம் முடிவெடுங்க. இப்போ உங்களுக்கான ஆஃபர்மேஷன் சொல்லிடலாமா? எனது உள் உணர்வு எனக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி அந்த ஆஃபர்மேஷனை தினமும் காலை, மத்தியானம், இரவு 3 வேளையுமே அந்த கண்ணாடியில் புருவ மத்திய பார்த்து சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு அந்த குழப்பம் நீங்கி சரியான முடிவெடுக்கக்கூடிய நேரம் வரும்போது உங்களுக்கு இன்ட்யூஷன் சொல்லும்போது நீங்கள் முடிவெடுங்க. நிச்சயமாக அந்த முடிவு சரியான முடிவாக இருக்கும். பிரபஞ்சத்தை நம்புங்க, உங்கள் வாழ்க்கையை நம்புங்க, உங்களை நம்புங்க, வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். மாறிக்கிட்டு தாங்க இருக்குது. வாழ்க வளமுடன்.